கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். எதிர்பார்த்த வெற்றிகளை தனதாக்கி கொண்டு லாபத்தையும் யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் படைத்த வாரமாக கடகராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை, அதாவது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் இந்த வட்டம் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபராசியில் உச்சமடைகிறார். அது மிகப்பெரிய லாபம். பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அது ஒரு பெரிய பலம்னு சொல்லுவோம். அந்த பலம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமம் வேதை இல்லை. அதை விட யோகம் வந்து உங்கள் ராசிநாதன் உச்சமடையும் போது இன்னும் அபரிமிதமான லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாரமாக நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் சுபமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த வாரத்தில் முதல் நாள் உங்களுக்கு ரிஷபராசியில் சந்திரபகவான் அமர்கிறார். அடுத்தபடியாக பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டு ஆகிய இடங்களில் சந்திரபகவான் இந்த வாரத்தில் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசியை சூரிய அதாவது செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்திலே அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே புத பகவானும், மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் என்ற அமைப்பிலே புத பகவானும் அவரோடு சூரிய பகவானும் சனி பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒன்பதாம் இடத்திலே ராகு பகவானும் பத்தாம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்துக்கான முதல்ல கிரக அமைப்புகள். ஏன்னா கிரகங்கள் வலுவா வலுவாக இருந்துச்சுனால் அதுவே நமக்கு நல்ல சுப பலன்களை தரும். அந்த விஷயப்படி இந்த வாரம் உங்களுக்கு அருமையான வாரமாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள், அதாவது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் ஒரு மணி வரையும், அதன் பின்பு தசமி திதியும், ரோஹிணி நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி வரை, அதன் பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரமும், அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய சுப நாளாக ஞாயிற்றுக்கிழமைக்கு அமைகிறது. அடுத்து திங்கட்கிழமை, அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி வந்து மதியம் வந்து ஒரு மணி வரை தசமி திதியும், அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அன்று வந்து ரெண்டு மதியம் ரெண்டு மணி இருபது நிமிடத்து வரை மிருகசீரிஷ நட்சத்திரமும், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், அதாவது இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாள் திங்கட்கிழமைக்கு வருகிறது.
அடுத்து இருபத்தி ரெண்டு அதாவது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே துவாதசி திதியும், அதே மாதிரி மதியம் மூணேகால் மணிக்கு மேலே புனர்பூச நட்சத்திரமும் வருகிறது. அன்று மரணயோகமும் சித்தயோகமும் கூடிய நாள். அன்று ஏகாதசி திதி. அடுத்து புதன்கிழமை மிக யோகமான நாள். அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வந்து மதியம் வந்து ரெண்டு மணிக்கு மேலே உங்களுக்கு திரியோதசி திதி வருகிறது. அன்று வந்து மதிய மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலே பூச நட்சத்திரமும் வருகிறது. சித்தயோகம் கூடிய அந்த சுப நாள் பிரதோஷம தினமாகவும் சுப முகூர்த்த நன்னாளாகவும் வருகிறது. அதாவது இந்த வாரத்தில் ரெண்டாவது சுப முகூர்த்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு மதியம் மூன்று மணிக்கு மேலே சதுர்த்தசி திதி வருகிறது. அதே மாதிரி மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே ஆயில நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் அமிர்தயோகமும் சித்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்திலேயே மூணாவது சுப முகூர்த்த நாள். மாசி மாதத்தில் இந்த மூன்று, அதாவது இந்த வாரத்தில் மூணு சுப முகூர்த்த நாள் அன்று இந்த வாரத்தில் வருகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை மிக அற்புதமான நாள். அதாவது மதியம் ஐந்து மணிக்கு மேலே பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது. பௌர்ணமி யோகமான திதி. அன்று வந்து மரண யோகம் கூடிய நாள். நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து மக நட்சத்திரம் இரவு எட்டு மணி நாற்பது நிமிடத்துக்கு மேலே மக நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. மரண யோகம் கூடிய நாள். ஆனால் அன்னைக்கு பௌர்ணமி. விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டு அன்று வந்து பௌர்ணமி திதி இரவு ஏழு மணி வரை இருக்குது. அதன் பின்பு பிரதமை திதியும். அன்று முழுவதுமே மக நட்சத்திரம், மாசி மக நட்சத்திரம் அன்று அன்று நடைபெற இருக்கிறது. அன்று கிரிவலம் செல்லக்கூடிய நாள். அன்று குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் வழிபடக்கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். கடகராசி என்பதே உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தனாதிபதியாகிய சூரிய பகவான் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கிறதும் தன வாக்கு குடும்பம் இந்த வாரம் வந்து சிறந்த முறையில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். வராக்கடன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் க கட்ட வேண்டிய வட்டி, இஎம்ஐ இதெல்லாம் இந்த வாரத்தில் சரியான முறையில் போய் சென்றடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது லாப பலன்கள் தான் இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் நிச்சயமாக ஏற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலைகளெல்லாம் மாறி ஏற்றம் காணக்கூடிய, பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய ஒரு சிறந்த நற்பலன்கள் கூடிய வாரமாக கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் கிடைக்க காத்திருக்கிறது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல அருமையான வாரம். ஏன்னா பத்தில் குரு அமர்ந்தால் ஏதாவது ஒரு பதவி யோகம் உண்டுன்னு சொல்லுவோம். அந்த கணக்குப்படி இந்த வாரத்தில் ஜீவனகாரகனாகிய சனி பகவானும் ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல மங்களகரமான வாரம். ஆனால் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகங்களுக்கும் இந்த வாரம் கொஞ்சம் தடுமாற்றமான வாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறது.
மேலதிகாரிகள் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால மன உளைச்சல் ஏற்படும். அதனால் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பொதுவாகவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உடல்நிலைகள் தான் கொஞ்சம் பா பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதியாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வேதனைகள் ஜாஸ்தியாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. இவையெல்லாம் உங்களுடைய நிதானமான போக்கை கடைபிடித்தால் நிச்சயமாக அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்து மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. ஏன்னா சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது இந்த வாரத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து ஆசிரியர் மாணவருடைய உறவும் இந்த வாரம் அவ்வளோ சுமூகமாக இல்லை. அதனால் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு மாட்டிக்கொள்ளாமல் அல்லது வந்து கவனத்தை சிதறடிக்காமல் இருந்தீங்கனாலே இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சி செய்யுங்கள். அடுத்த வாரம் இன்னும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் வந்து சுபமான வாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி சந்திராசமும் வேதையும் இல்லாமல் இருந்தாலே அது ஒரு நல்ல வாரம். அது போக வந்து சுபமுகூர்த்தம் இந்த வாரத்தில் மூணு நாட்கள் வருகிறது. திங்கள், புதன், வியாழன். அந்த மூன்று நாட்களையும் பயன்படுத்துனீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை பேசலாம், சுபங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. சுபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமும் பலமும் கூடிய வாரமாக அமைய காத்திருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைவு அற்புதமான இணைவாக அமைய காத்திருக்கிறது. அதனால் செவ்வாயை பொறுத்தளவுக்கு மிக இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. சுக்கிரனோடு சேர்றப்ப இன்னும் பலம் கிடைக்கும். அதனால் கணவன் மனைவி உறவு அந்யோன்யமும் பலமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்களால் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய யோகமும் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் சேர்க்கையினால் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சுப பலங்கள் கிடைப்பதற்கு யோகமும் உண்டு. சுப செய்திகளை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது வீடு, வண்டி, வாகன யோகம், அதே மாதிரி புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் பிரதோஷமும் பௌர்ணமியும் வருகிறது. இறைவனை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சகல நன்மைகளும் யோகமும் கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.